ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் ஹவுஸ் ஒய்ஃபு நமக்கு தேவையான, நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் ஒரு எங்கே போய் வாங்குகிறோம்? டெய்லி நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணாச்சி கடையில் போய் வாங்குகிறோம். அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ அல்லது ஏதாச்சும் ஒரு ஷாப்பிங் மாலோ எங்கேயோ போய் வாங்குகிறோம். ஓகே, அப்படி வாங்குறது மூலமாக நமக்கு ஏதாச்சும் ஒரு நன்மை கிடைக்குதா? அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு கேஷ்பேக் கொடுக்காங்களா? இல்லை. அவங்க ஏதாச்சும் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்காங்களா? இல்லை. அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு இன்கம் கொடுக்காங்களா? இல்லை. அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்போ அல்லது பார்ட் டைம் ஜாப்போ அப்படி ஏதாச்சும் கொடுக்காங்களா? இல்லை. அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டெலிவரி கொடுக்காங்களா? இல்லை. எதுவுமே தர்றது கிடையாது. ஆனால் நம்ம அங்கே தான் டெய்லி போய் வாங்குகிறோம். ரெகுலர் கஸ்டமராக அங்கே தான் இருக்கிறோம். டெய்லி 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 நமக்கு என்ன தேவையோ, காலையில் தூங்கி முழிச்சதுலேருந்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அங்கே தான் வாங்குகிறோம். ஆனால் நமக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது, அப்படித்தானே? ஆனால் இங்கே நாம் நம்ம ஆக்சிஸ் இந்தியா அப்படிங்கிற ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக, அதுவும் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களான கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, வெந்தயம், வத்தல், புளி, மிளகா இதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் நம்மளால் வாங்க முடியுது. அதன் மூலமாக நமக்கு டிஸ்கவுண்ட்டும் நிறையா கிடைக்கும். அந்த டிஸ்கவுண்ட்டையும் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதன் மூலமாக நமக்கு ஃப்ரீ டெலிவரி கிடைக்கும். ஃப்ரீ டெலிவரியும் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதன் மூலமாக நமக்கு work from home கிடைக்கும், work from home job கிடைக்கும். அதையும் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். என்ன work from home job அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் வாங்கின பொருட்களை நம்ம வந்து முதல்ல யூஸ் பண்ணிவிட்டு அந்த யூஸ் பண்ண பொருட்களுடைய தரம், குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக நம்மளால் ஒரு வாரத்துக்கு 600 ரூபாவும் சம்பாதிக்க முடியும், 6000 ரூபாயும் சம்பாதிக்க முடியும், 60,000 ரூபாயும் சம்பாதிக்க முடியும். அடுத்ததாக இப்படி நம்ம வந்து சம்பாதிக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆக்சிஸ் இந்தியாவில் நம்ம வந்து ஒரு மெம்பர்ஷிப் ஆகணும். மெம்பர்ஷிப் ஆகணும்னா கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்க ஒரு 5 பேக்கேஜஸ் வச்சுருக்காங்க. அந்த 5 பேக்கேஜஸில் ஏதாச்சும் ஒரு பேக்கேஜஸ் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அந்த 5 பேக்கேஜஸும் ஏதோ ஒரு அமேசான் கார்டிலேருந்து உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களால் ஆனது கிடையாது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி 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 லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மளிகை ஜாமான் பேக்கேஜு, டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நம்ம அந்த ட்ரெஸ் பேக்கேஜு, அப்புறமேட்டு மிக்சி பேக்கேஜு, அதுக்கப்புறமேட்டு சானிட்டரி நாப்கின் பேக்கேஜு, அதுக்கப்புறமேட்டு ஃபுட் பேட்ச் பேக்கேஜு. இந்த 5 பேக்கேஜில் ஏதாச்சும் ஒரு பேக்கேஜை நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம கம்பெனியில் ஒரு மெம்பர்ஷிப் ஆயிக்கலாம். ஓகேயா? மெம்பர்ஷிப் ஆகும்போதே நமக்கு நம்ம ஆக்சிஸில் 3 வகையான பிளான் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து 1 ஐடி பிளான், அப்புறம் வந்து 3 ஐடி பிளான், அப்புறமேட்டு 7 ஐடி பிளான். ஓகேயா? இப்போ 1 ஐடி பிளான் அப்படின்னா என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்துருக்குற 5 பேக்கேஜில் ஏதாச்சும் ஒரு பேக்கேஜ் மூலமாக நம்ம மெம்பர்ஷிப் ஆகுறது தான் 1 ஐடி பிளான். ஓகேயா? அதே மாதிரி 3 ஐடி பிளான் அப்படின்னா என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்துருக்குற 5 பேக்கேஜில் ஏதாச்சும் ஒரு 3 பேக்கேஜை மட்டும் வாங்கி நம்ம மெம்பர்ஷிப் ஆகுறோம்ல, அதுதான் 3 ஐடி பிளான். ஓகேயா? அதே மாதிரி 7 ஐடி பிளான் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்துருக்குற 5 பேக்கேஜில் ஏதாச்சும் ஒரு 7 பேக்கேஜஸ் மட்டும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி அது மூலமாக மெம்பர்ஷிப் ஆகுறது தான் 7 ஐடி பிளான். ஓகேயா? இப்போ இந்த 3 பிளான்லையும் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஆக்சிஸில் நம்ம சிங்கிள் ஐடியில் மெம்பர்ஷிப் ஆகுறதுனால நமக்கு ஒரு வாரத்துக்கு 60,000 வரைக்கும் தான் சம்பாதிக்க முடியும். ஓகேயா? அதாவது நம்ம டீமில் ஒரு 8 பேர் வந்தாங்கன்னா நமக்கு 2,400 ரூபாய் இன்கம் வரும். அதே இது 3 ஐடியில் நம்ம மெம்பர்ஷிப் ஆயிருந்தோம்னா அதே 8 பேர் வரும்போது நம்மளால் 5,400 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஓகேயா? அதே மாதிரி 7 ஐடி பிளானில் நம்ம ஆக்சிஸில் இணைஞ்சிருந்தோம்னா நம்ம டீமில் அதே 8 மெம்பர் வரும்போது 10,200 ரூபாய் சம்பாதிக்க முடியும். இதுலேயே நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். சிங்கிள் ஐடிக்கு 2,400 தான் சம்பாதிச்சோம், ட்ரிபிள் ஐடிக்கு 5,400 சம்பாதிச்சோம், 7 ஐடிக்கு 10,200 சம்பாதிக்கிறோம். ஸோ இதுதான் இங்கே டிஃப்ரெண்ட்டு. ஸோ ஷார்ட்டாக சொல்ல போனால் ஆக்சிஸில் 1 ஐடியில் வந்தோன்னா ஒரு வாரத்துக்கு 60,000 வரைக்கும் தான் சம்பாதிக்க முடியும். ஆனால் 3 ஐடியில் வந்தோன்னா ஒரு வாரத்துக்கு 1,80,000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஆனால் 7 ஐடியில் வந்தோன்னா ஒரு வாரத்துக்கு 4,20,000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இதை தவிர ஆக்சிஸில் இன்னொரு யூஸ் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் இன்கம். அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட டீம் மெம்பர்ஸ் வந்து மறுபடியும் ஏதாச்சும் அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் ஆட் ஆகும். அந்த பாயிண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு வந்து இன்கம் வரும். ஓகேயா? அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி தான் அந்த இன்கம் கொடுப்பாங்க. அதுலேயுமே இப்படியே தான், அதாவது சிங்கிள் ஐடிக்கு ஒரு மாதிரி இன்கம் வரும், ட்ரிபிள் ஐடிக்கு இன்னொரு மாதிரி இன்கம் வரும், 7 ஐடிக்கு இன்னொரு மாதிரி இன்கம் வரும். ஓகேயா? இப்போ சிங்கிள் ஐடியில் ஜாயின் பண்ணியிருந்தோம்னா ரீபர்ச்சேஸ் இன்கம் எவ்வளோ மேக்ஸிமம் வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் வரைக்கும் வரும். ஓகே, அது வந்து ஒரு மாதத்துக்கு. ஓகேயா? அதே மாதிரி ட்ரிபிள் ஐடியில் ஜாயின் பண்ணியிருந்தோம்னா ரீபர்ச்சேஸ் இன்கம் எவ்வளோ வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7.5 லட்சம் வரும். அதுவும் ஒரு மாதத்துக்கு தான். ஓகேயா? அதே மாதிரி 7 ஐடியில் நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம்னா ரீபர்ச்சேஸ் இன்கம் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 17.5 லட்சம் வரும். ஓகேயா? அதே போல் இந்த ஆக்சிஸில் நமக்கு இன்னொரு வகையான இன்கம் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜெனரேஷன் இன்கம். ஓகேயா? அப்படின்னா என்னது ஜென்ரேஷன் இன்கம்னா என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏஜ்டு ஆயிடுச்சுன்னா நம்மளால் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ண முடியாட்டி இந்த பிஸ்னஸ் அப்படியே எடுத்து கொண்டு போய் நம்ம பிள்ளைங்க கையில் கொடுக்கலாம். ஓகேயா? அவங்களுக்கு 18 வயசு ஆனதுக்கப்புறமேட்டு அவங்க கையில் கொண்டு போய் கொடுக்க முடியும் நம்மளால். அப்படி கொடுக்கும்போது அவங்க தனியாக ஒரு ஐடி க்ரியேட் பண்ணணுமா, அவங்க தனியாக ஒரு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதெல்லாம் தேவையே கிடையாது. ஓகே, அவங்க திரும்ப ஒரு மெம்பர்ஷிப் ஆகணும்னு அவசியமே கிடையாது. நம்மளுடைய மெம்பர்ஷிப் இருக்குது, நம்மளுடைய ஐடி இருக்குது, நம்மளுடைய பாஸ்வேர்டு இருக்குது. அதை யூஸ் பண்ணியே அவங்களால ஆக்சிஸில் தொடர்ந்து பயணம் செஞ்சு அவங்களால ஃபர்தராக இன்கம் எடுக்க முடியும்.
அதே போல் ஆக்சிஸில் நம்ம தொடர்ந்து வேலை பார்க்குறதுனால நமக்கு இன்னொரு வகையான பெனிஃபிட் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது நாம் நம்ம டீமை க்ரியேட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமேட்டு நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் நம்ம வந்து ஒர்க் பண்ணாமல் இருந்தால் கூட நம்ம டீம் வந்து நமக்கு சார்பாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு தன்னாலேயே இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா பேசிவ் இன்கம். அதாச்சும் நாம் ஒர்க் பண்ணாட்டியும் நமக்கு சம்பளம் வந்துகிட்டே இருக்குது. இதுதான் பேசிவ் இன்கம். ஸோ பேசிவ் இன்கமும் நமக்கு ஆக்சிஸ் இந்தியாவில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆக்சிஸை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் மாதம் மாதம் வாங்கக்கூடிய ஒரு மளிகை பொருளையோ அல்லது 2 மாதத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு துணி வகைகளையோ இல்லது நமக்கு வீட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு பொருளையோ கடையை மாற்றி வாங்க போகிறோம். ஓகேயா, ஒரே ஒரு தடவை மட்டும்தான் கடையை மாற்றி வாங்குறது மூலமாக, ஆக்சிஸில் வாங்குறது மூலமாக நம்மளால் மெம்பர்ஷிப் ஆகி இது மூலமாக நம்ம பெரிய நம்ம லட்சியங்கள், நம்ம கனவுகள், நம்ம ஆசைகள் எல்லாத்தையுமே நம்மளால் சீக்கிரமாக அடைய முடியுது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சீக்கிரமாக வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சியமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8883924555. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டிவாக இருப்போம்.